ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம sribhagavatam பார்த்துட்டு வரோம். இதில் vamana avataram பற்றி பார்க்க போகிறோம். கூர்ம avataram, மோகினி avataram, தன்வந்திரி உதிச்சது எல்லாமே போன பதிவில் பார்த்தோம். இப்போ இதில் vamana avataram. சிராத்த தேவனோட ஏழாவது மனசுவாக இருந்த மத்வந்திரத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு கச்சப்பருடைய கடைசி புத்திரராக மகாவிஷ்ணு avataram பண்ணார். அனைத்தையும் இழந்த பலி சக்கரவர்த்தி குருவினுடைய மந்திர சக்திகளால் உயிர் பிழைக்கிறான். அவன் தன் குருவையும் பிராமண சேஷர்களையும் பக்தி சிரத்தையோடு சேவித்து வந்தான். அதனால் மகிழ்ச்சி பெற்ற பிறகு குரு அந்தணர்கள் பலிக்கும் மகா அபிஷேகம் செய்து வைத்து விஸ்வஜித் என்ற மகா யக்னத்தை செய்து வைத்தனர். அந்த யாகத்திலிருந்து ஒரு தங்கமயமான ரதம், வெண்ணிற குதிரை, சிம்மக்கொடி, வில், அக்ஷய தூணிரம், அழகான கலசம் ஆகியவை பலிக்கு கிடைத்தது. இவ்வாறு பிராமணர்களின் அனுகிரகத்தால் கிடைத்த போருக்கு உபயோகமான பொருள்களைக் கண்டு மகிழ்ச்சியுற்ற பலி குருவை வணங்கி கொண்டு தேவர்கள் மீது போருக்கு புறப்பட்டான். இவ்வாறு தலைநகர் அமராவதியை முற்றுகையிட்டான். இதை கண்ட இந்திரன் குருவை வணங்கிட அவர் கூறிய ஆலோசனைப்படி ஸ்ரீஹரியே அவனை வெல்ல வல்லவர். மேலும் சில காலம் இருந்து பின் பலி பிராமணர்களை அவமதித்து அதன் காரணமாய் நாசமாவான் என்றார் குரு. தேவர்களின் நிலைக்கு வருந்திய தேவமாதா அதிதி ஸ்மாதி நிலையை கலைந்து தன் ஆசிரமத்துக்கு வந்த காசிபரை வணங்கி தனது புத்திரர்களாகிய தேவர்களை சொர்க்கம் சுகம் பெற்று புகழோடு வாழ அனுகிரகிக்கும்படி வேண்டுகிறாள். அப்போது காசிபர் சொல்றாரு அதிதியிடம், தீன ரட்சகரான பகவான் ஸ்ரீஹரியே உனது ஆசையை பூர்த்தி செய்வார். ஆகவே ஜனார்த்தனை நீ ஆராதிப்பாயாக அப்படின்னு அதிதிக்கு கூறுறாரு. பயோவிரதம் என்று சிறந்த விரதத்தை அனுஷ்டித்து பகவானை ஆராதிப்பாயாக என்று கூறி அதற்கான விதிமுறைகளையும் அவர் கூறுறாரு. அதிதி தேவியும் கணவன் உபதேசித்தபடி மிக சிரத்தையாக பயோவிரதத்தை மேற்கொள்கிறாள். பகவான் அவளுக்கு தரிசனம் தருகிறார். அப்போது அவரை அதிதி அன்போடு பலவாறு துதி செய்து வணங்குகிறாள். அப்போது பகவான் தானே அதிதியின் புத்திரனாக அவதரித்து தேவர்களை காப்பதாக வாக்களித்து மறைந்து விட்டார். அதன்படி பகவான் ஆவணி மாதம் சுக்லபக்ஷம் துவாதித்தி ஸ்வரவண நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் அபிஜித் முகூர்த்தத்தில் அதிதி தேவியின் கிரகத்தில் அவதரித்தார். அந்த நாளை விஜய துவாதசி என்பர். அந்த அவதாரமே vamana avataram எனப்படுகிறது. அந்த குழந்தைக்கு உகந்த வயதில் உபநயன மகோத்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. சின்னஞ்சிறு பாலகனான வாமனும் பிரம்மச்சாரியாக மிக்க ஒளியோடு விளங்கினார். அதே சமயத்தில் பலி சக்கரவர்த்தி நர்மதா ஆற்றங்கரையில் பிறகு முச்சம் என்ற சேத்திரத்தில் பெரியதொரு அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருந்தான். வாமன மூர்த்தியாக பகவான் அந்த யாகசாலைக்கு சென்றார். அவரை கண்டு அனைவரும் எழுந்திருந்து அவரை உபசரித்தனர். மகாபலி சக்கரவர்த்தியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு ஒரு உயர்ந்த ஆசனம் அளித்து பூசித்து அன்போடு நல்வரவு கூறினான். மேலும் அவருக்கு தான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறான். தவமே உருவான அவர் வரவால் பித்திருக்கெல்லாம் ரொம்ப திருப்தி அடைகிறாங்க. அந்த யாகமும் அவர்கள் குலமும் சபலம் அடைந்தன என்று கூறினான் பலி. அவர் எதை வேண்டினாலும் அதை கொடுக்க தயாராக இருப்பதாக கூறினான் பலி. அப்போது வாமனமூர்த்தி அவனிடம் வரம் தருவதில் சிறந்த தங்களிடம் எதுவும் அதிகமாக கேட்கவில்லை. எனது பாதத்தால் 3 அடி மண்ணையே நான் யாசிக்கிறேன் அப்படின்னு கூறினான். மேலும் கிடைப்பதை கொண்டு திருப்தி அடையும் பிராமணனுக்கு தபோசக்தி பெருகும் என்றும் சொல்லி தனக்கு 3 அடி மண்ணே போதும் அப்படிங்கிறாரு. அது கேட்ட மகாபலி குருவை வணங்கி தான் சத்தியம் என்றும் தவறமாட்டேன் என்றும் தானம் தருவதாக கூறி பிராமணர்களை ஏமாற்றுவதால் வரும் அபகீர்த்திக்கே தான் பயப்படுவதாகவும் சிறந்த தான பாத்திரமாகிய பிரம்மச்சாரியின் இஷ்டத்தை பூர்த்தி செய்ய போவதாக கூறுகிறான். மேலும் மகாவிஷ்ணுவே வாமனராக வந்திருப்பது உண்மையாயின் அது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அதிர்ஷ்டமாகும் என்றான். இதனால் கோபம் கொண்ட குரு பலியை செல்வம் அனைத்தும் இழைப்பாய் என்று கூறி சாபமிட்டார். எனினும் மகாபலி மனைவி வித்யாவளி அருகிலேயே தீர்த்தம் தர பகவானுடைய சரணங்களை கழுவி அந்நீரை தலையில் தெளித்து கொண்டான். அச்சமயம் வாமனமூர்த்தி ஓங்கி உலகளக்கும் உத்தமனாக வளர்ந்தார். பலியினுடைய பூமியை ஓரடியாலும் இரண்டாவது அடியால் மேலுலகையும் அளந்து மூன்றாவது அடியாக வைக்க இடமின்றி பலியிடம் கேட்க பலி சக்கரவர்த்தி தனது சிரசிலேயே வாமனனின் மூன்றாவது அடியை வைக்குமாறு கூறிட பகவான் அவ்வாறே அவனை ரட்சித்தார். அச்சமயம் அங்கு வந்த பக்தன் பிரகலாதன் பகவானிடம் பலிக்கு இந்திர பதவி அளித்த அவரே அதனை பறித்து கொண்டும் அதுவே அவன் ஆத்மாவை அறிய தடையாக இருந்ததென கூறி பகவானின் உபசாரத்தை புகழ்ந்து ஆனந்த கண்ணீர் பெருக பூமியில் விழுந்து வணங்கினார்கள். அப்போது அங்கு வந்த பிராமணன் பலி தூய உள்ளத்தோடு தானம் செய்திருப்பதால் தண்டிக்கத்தக்கவன் அல்ல அப்படின்னு எல்லாருமே அவனுக்கு மன்னிப்பு கோடுறாங்க. அச்சமயம் பகவான் ஐஸ்வர்யம் பெற்ற ஒருவன் தெய்வத்தை அவமதிக்கிறான், மற்றவர்களை அலட்சியம் செய்கிறான் என்றால் எனவே நான் அருளாய் என்னும் ஒருவனுடைய செல்வங்களை அபகரித்துக் கொள்கிறேன் என்று கூறினான். செல்வங்கள் இருப்பினும் என்னிடம் பக்தி உள்ளவனுக்கு அவற்றின் மீது மோகம் உண்டாவதில்லை. பலி மாயை கடந்தவன், துன்பம் கண்டு கலங்காதவன், தர்ம நெறியில் நிற்பவன். எனவே எட்டாவது மன்வந்தரத்தில் இந்திரனாக இருக்கப் போகிறவன். அதுவரையில் ஸ்தல லோகத்தில் சுகமாக வசிக்கட்டும் என்று கூறிட பலி ஆனந்தமாக பகவானை வணங்கி ஸ்தல லோகம் சென்றான்.
இவ்வாறு vamana இந்திரனுக்கு மீண்டும் சொர்க்கத்தை அளித்து அதிதி தேவியின் ஆசையும் பூர்த்தி செய்கிறாரு. இந்திரன் மகிழ்ச்சியோடு பயமின்றி சுகபோகங்களை அனுபவித்து வந்தான். இந்த vamana அவதார கதையை சிரத்தையோடு கேட்பவன், படிப்பவன், சொல்கிறவன் உன்னத பதவியை அடைவான் என்று சுகமுனிவர் பரிஷித்திடம் கூறினார். அடுத்த ஒரு பதிவில் மத்தியச avataram பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.